நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா, Suzuki மற்றும் பஜாஜ் இந்த மூணு நிறுவனத்துடைய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூட்டர் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வரது வந்து Honda Activa தான். பைக் அப்படின்னு சொன்னால் ஹீரோவில் வந்து எப்படி பைக்குகள் வந்து அதிகமாக விற்பனை ஆகுதோ அதேமாதிரி ஸ்கூட்டர்ஸில் வந்து ஆக்டிவா தான் வந்து தொடர்ந்து பல வருஷமாக நம்பர் ஒன் இடத்துல இருக்குது ஸ்கூட்டர்கள் விற்பனையில். ஆனால் ஆக்டிவாவுக்கு பின் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா TVS Jupiter ஒரு இந்திய தயாரிப்பு, அதுதான் வந்து ரெண்டாவது இடத்துல தொடர்ந்து வந்து இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ அதற்கே வந்து சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகம் விற்பனையான ஸ்கூட்டர் வரிசையில் முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டிவா இருக்குது. ரெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ரெண்டு ஸ்கூட்டர் விற்பனையாகி முதல் இடத்துல இருக்குது. எப்போது ரெண்டாவது இடத்துல டிவிஎஸ் தான் இருந்துச்சு. இப்போ வந்து Suzuki ஆக்சஸ் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. ஆக்சஸ் நூற்றி இருபத்தஞ்சு சிசி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு ஸ்கூட்டர்கள் வந்து விற்பனையாகி ஜூபிட்டரை பின்னாடி தள்ளி இருக்கு. ஜூபிட்டர் வந்து மூணாவது இடத்துல இருக்கு. ஐம்பத்தி ஒன்னாயிரத்தி முந்நூறு ஸ்கூட்டர் விற்பனையாயிருக்கு. நாலாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஹோண்டா டியோ இருக்கு. நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கூட்டர்கள் வந்து விற்பனையாயிருக்கு. ஐந்தாவது இடத்துல வந்து ஹீரோ டெஸ்டினி இருக்கு. இருபத்தி ஒன்னாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கூட்டர் வந்து விற்பனையாயிருக்கு. இதற்கு முன்னாடி வந்து ஆக்சஸ் வந்து ஜூபிட்டரை வந்து முறியடிச்சது கிடையாது, பீட் பண்ணது கிடையாது. இப்போதான் முதன் முறையாக இது வந்து நடந்திருக்கு. Suzuki நிறுவனத்துக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா பஜாஜ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய டிஸ்கவர். டிஸ்கவரை பொறுத்த வரைக்கும் வந்து ட்ரம் பிரேக் வெர்ஷன் மட்டும் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கவர் நூற்றி பத்து சிசியில் வந்து சிபிஎஸ் வெர்ஷனையும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. சமீபத்தில் தான் வந்து பிளாட்டினா பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சிபிஎஸ் வெர்ஷன் வந்து கொண்டு வந்தாங்க. பஜாஜ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க வந்து ஆன்டி ஸ்கிட் பிரேக்கிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து டிஸ்கவர் நூற்றி பத்து சிசி பைக்கில் இந்த ஆன்டி ஸ்கிட் பிரேக் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. விலை அப்படின்னு பார்க்கும்போது நார்மல் நார்மல் சிபிஎஸ் இல்லாத டிஸ்கவர் நூற்றி பத்து சிசியோட ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபாயில் வந்து கிடைக்கும். இதை விட சிபிஎஸ்ஓட வரக்கூடிய வெர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் வந்து கூடுதல் விலையில் வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்கு. அதனால வந்து நூற்றி பத்து சிசியில் வந்து பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா டிஸ்கவர் உங்கள் சாய்ஸாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணி இந்த வந்து ஆன்டி ஸ்கிட் பிரேக்கிங் சிஸ்டத்தோட வரக்கூடிய பைக்கை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தேர்வாக இருக்கும். இந்த வீடியோவை பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.